ஆம், முதலாவதாக நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், இந்த காலப்பகுதியிலே வெள்ள நீரிலே பழகுவதை இயலுமானவரை தவிர்த்து கொள்ள வேண்டும். அசுத்தமான நீரிலே நிரம்பியிருக்கின்ற குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். விவசாயிகள் இந்த சேற்று நிலங்களிலே அல்லது சதுப்பு நிலங்களிலே வயல்களிலே வேலை செய்பவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு, தங்களுடைய கால்களுக்கு பாதுகாப்பு அங்கிகளை அணிந்து கொள்வது பொருத்தமானதாக இருக்கும். மேலும் கால்களிலே காயங்கள் அல்லது புண்கள் இருப்பவர்கள் சேற்றிலே அல்லது இந்த சதுப்பு நிலங்களிலே வயல்களிலே வேலை செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் நாங்கள் குறிப்பிட்டோம், அந்த அதாவது சில சந்தர்ப்பங்களில் இந்த அசுத்தமான கிருமிகள் கொண்ட நீரை பருகுவதன் மூலமும் இந்த நோய் த ஏற்படலாம். எனவே இந்த காலப்பகுதியிலே கொதித்து ஆறிய நீரை பருகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கிணறுகளை, இந்த வெள்ள நீரினாலே அசுத்தமான கிணறுகளை இறைத்து அவற்றிற்கு குளோரின் கிரமமாக இடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு மேலதிகமாக இதற்கென தடுப்பு மருந்துகள் இருக்கின்றன. டொக்சிசைக்ளின் என்ற ஒரு மருந்தை நாங்கள் தடுப்பு மருந்தாக பாவிக்கின்றோம். அதை வாரத்திற்கு ஒரு முறை உட்கொள்ள வேண்டும். இந்த ஆபத்து இலக்கினர், ஹை ரிஸ்க் குரூப் என்று சொல்லப்படுகின்றவர்கள், எங்களுடைய இந்த வயல்கள், சேற்று நிலங்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களிலே வேலை செய்பவர்கள், குறிப்பாக விவசாயிகள், கடல் நீர் ஏரிகளிலே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்கள், துப்புரவு பணியாளர்கள், இவர்கள் கட்டாயமாக இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு முறை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களுக்கு அருகாமையில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே சென்று அதனை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலே இந்த நோய் ஒரு மனிதனிலிருந்து நேரடியாக இன்னொரு மனிதனுக்கு தொற்றுவதில்லை. ஒரு சுவாச மூலமாகவோ அல்லது நுளம்பு கடி மூலமாகவோ நேரடியாக ஒரு மனிதனிலிருந்து ஒரு மனிதனுக்கு இது தொற்றுவதில்லை. எனவே அதற்கு பயப்பட தேவையில்லை. ஒரு ம ஒருவருக்கு நோய் தொற்று ஏற்பட்டால் அவர்களிருந்து இன்னொரு அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தொற்றும் என அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது இந்த நோயானது அசுத்தமான நீர், வெள்ள நீர் அல்லது சேறு வயல்களில் இருக்கின்ற அந்த நீர் மூலமாகத்தான் பெறுவோம். ஒரு சாதாரணமான விளையாட்டு மைதானத்திலே தண்ணீர் இல்லை என்றால் அதிலே அவர்கள் விளையாடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக இந்த பிள்ளைகள் விடுமுறை காலம், பாடசாலை விடுமுறை காலம், அசுத்தமான வெள்ள நீரிலே பிள்ளைகள் விளையாடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே சிறுநீரக பாதிப்பு, ஈரல் பாதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த நோய் ஏற்படும் போது அதன் தாக்கம் அதிகமாக இருக்கும்.
இப்போ அவர்கள் எவ்வாறான இதை பின்பற்றணும்?
இல்லை, அவர்கள் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்ட நோய் தடுப்பு முறைகளை பின்பற்றி கொள்ள வேண்டும்.